அனைத்து செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் நம்மை வழிநடத்தி செல்கின்ற நாளைய முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, இதய தெய்வங்கள் மாண்புமிகு புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரவு செலவு கணக்கு விவரங்களை 12/7/22 முதல் 25/12/23 தேதி முடிய நிலவரப்படி அறிவிக்கிறேன். கழகத்தின் சார்பில் வங்கியில் போடப்பட்டுள்ள நிலை வைப்புகள் பிக்சட் டெபாசிட்ஸ் கழக நிதி நிலை வைப்பு 164 கோடியே 70 லட்சம் ரூபாய். கழக வளர்ச்சி நிதி நிலை வைப்பு பிக்சட் டெபாசிட் 97 கோடியே 10 லட்சம் ரூபாய். ஆக மொத்தம் 261 கோடியே 80 லட்சம் ரூபாய். கழக நடப்பு கணக்குகளில் தற்போதைய வங்கி இருப்புகள் கரூர் வைசியா வங்கியில் 10 கோடியே 88 லட்சத்து 24,476 ரூபாய். இந்தியன் வங்கியில் 10,874 ரூபாய். பாரத ஸ்டேட் வங்கி SBIயில் 5,10,401 ரூபாய். கரூர் வைசியா வங்கியில் நியூ அக்கவுண்ட் 3,27,503 ரூபாய். கழக வளர்ச்சி நிதி நடப்பு கணக்கில் தற்போதைய வங்கி இருப்புகள் கரூர் வைசியா வங்கியில் 4,09,66,280 ரூபாய். பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியில் 1,00,975 ரூபாய். கழக கட்டிட நிதி கணக்கில் தற்போதைய வங்கி இருப்பு 2,37,965 ரூபாய். ஆக மொத்தம் 15,09,78,475 ரூபாய். வரவுகள் விவரம். கழக நிலை வைப்புகள் மூலம் வட்டி வரவு 13,91,81,429 ரூபாய். கழக வளர்ச்சி நிதி நிலை வைப்புகள் மூலம் வட்டி வரவு 8,62,41,534 ரூபாய். கழக புதிய உறுப்பினர் சேர்ப்பு விண்ணப்பங்கள் வழங்கிய வகையில் வரவு 1,11,22,380 ரூபாய். கழக புதிய உறுப்பினர் உரிமைச் சீட்டுகள் புதுப்பித்த வகையில் வரவு 20,23,28,830 ரூபாய். கழக மகளிர் அணி, கழக இளைஞர் பாசறை, இளம் பெண்கள் பாசறை அமைப்புகளுக்கு புதிய உறுப்பினர் சேர்ப்பு விண்ணப்ப படிவங்கள் வழங்கிய வகையில் வரவு 7,54,720 ரூபாய். கழக அண்ணா தொழிற்சங்க உறுப்பினர் உரிமைச் சீட்டுகள் புதுப்பித்த வகையில் வரவு 5,62,000 ரூபாய். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலையொட்டி பெறப்பட்ட